ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Salem manpaanai samayalஇல் ரொம்ப சூப்பரான பூந்தி செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா சூப்பரான கலர்ஃபுல்லான பூந்தி. இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடல மாவு எடுத்து சலிச்சிட்டு இந்த பாத்திரத்தில் சேர்த்துருக்கோம். ஒரு பிஞ்சுக்கும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம். பாருங்கள், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு இது சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது பூந்தி வந்து நல்லா மேலே எலும்பி வந்து வரும், அதுக்காக தான் சேர்க்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒன்றா தண்ணி சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. வந்து நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஃபுட் கலர் சேர்த்து செய்ய போகிறோம். அதனால் இதுலேருந்து கொஞ்சமாக மாவு வந்து எடுத்துடலாம். வேறு ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். இன்னொரு கப்லேயும் அதே போல் ஒரு நாலு கரண்டி அளவுக்கு எடுத்துடலாம். இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக மாவு இருக்குது. எல்லோ கலர் அதிகமாக இருக்க மாதிரி மாவு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் இல்லை, ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே கூட செய்யலாம். இதில் வந்து எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதில் க்ரீன் கலர் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கலராக சேர்த்து செய்யும் போது சாப்பிட்றதுக்கே ரொம்ப ஜாலியாக இருக்கும். இப்போ க்ரீன் கலரும் கலந்து வச்சிட்டோம். ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக இந்த மாவில் ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இவ்வளோதான். இப்போ மாவெல்லாம் தயாராக இருக்குது. அடுத்ததாக சர்க்கரை கரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஓரமாக இருக்கட்டும், சர்க்கரை கரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரை கரைச்சி எடுத்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு எந்த கப்பில் கடல மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறோம். முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். சர்க்கரையை கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கம்பி பதம்லாம் எதுவும் தேவையில்ல. கம்பி பதத்துக்கு முன்னாடி ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரும் இல்லையா, அது வரையும் கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். சர்க்கரை நல்லா கரையட்டும்.
சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சது ஒரு மூணு ஏலக்காய் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டிட்டு அப்படியே சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கலாம், கிராம்பு. அதோட வாசனை ஃப்ளேவர் வந்து அந்த பூந்தி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சிட்டு இப்படி கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். பாகு பதத்துக்கு விட்டுறக்கூடாது, ஏன்னா வந்து பூந்தி சாப்பிடும்போது மேலெல்லாம் கிறிஸ்டல் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். அதனால தான் இப்போ இந்த அளவுக்கு வந்து சர்க்கரை ரெடியானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பண்ணிட்டு இதில் ஒரு அஞ்சாறு சொட்டு மட்டும் லெமன் புழிஞ்சு வச்சுக்கலாம். இந்த பாக்கோட தன்மை மாறாமல் அப்படியே இருக்கிறதுக்காக லெமனோட சாறு புழிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு சின்ன சைஸில் பச்சை கற்பூரம் இதை அப்படியே அந்த பாகுலேயே சேர்த்துடலாம். இப்போ பாகு அப்படி தயாராகிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பூந்தி பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் காய வச்சுருந்தோம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இது போல் ஒரு ஒரு ட்ராப் எடுத்து விட்டிங்கன்னா உடனே மேலே எழும்பி வரணும். இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி தட்டி மட்டும் விடுங்க. ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த கரண்டி நல்லா கழுவிட்டு தொடச்சிருங்க. இப்போ பூந்தி எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இல்லை சர்க்கரை பாகு அடுப்பில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. லைட்டாக வந்து வெது வெதுப்பான சூட்டில் இருந்தால் தான் வந்து அந்த பூந்தியில் எல்லா ஜீராவுமே இறங்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி பொரிச்சு வச்சிருந்த பூந்திகள் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க.
இது மாதிரி கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு முந்திரி திராட்சை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை அப்படியே வறுத்து அதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி நெய்யோடு சாப்பிடும்போது ரொம்ப இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இவ்வளோதாங்க. இந்த மாதிரி வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் அப்படியே அந்த பூந்தியில் சேர்த்துடலாம். நெய்யோட சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. ரொம்ப பர்ஃபெக்டான ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்லா கலர்ஃபுல்லான பூந்தி ரெடி பண்ணி காமிச்சிருக்கோம். கண்டிப்பாக வந்து நாங்கள் சொன்ன இதே அளவுகளில் இதே பொருட்களை வச்சு நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த ரெசிபி பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.